ஆனா ஐயாவுக்கு நம்ம வேலை கொடுக்க கூடாதுங்க. நாற்பது நாளும் அவரை பட்டி தொட்டி போங்க, வீடு ஏறி இறங்குங்க, பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடாது. ஐந்து ஆண்டுகள் நமக்காக உழைத்திருக்கின்றார். நாற்பது நாட்கள் அவருக்காக நாம் உழைக்க வேண்டும். ஐயா அவருக்கு நான் சொல்லியிருக்கிறேன், ஐயா நானும் இங்கே ஒரு நல்ல அரசியல் வர வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக தமிழ்நாடு முழுவதும் போய் நான் வேலை செய்வேங்க ஐயா. குறிப்பாக உங்க தொகுதிக்கு அதிக நாட்கள் கொடுத்து பெரம்பலூருக்கு நானும் வந்து நிற்பேன் என்கின்ற உறுதிமொழி ஐயாவுக்கு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, அது மட்டும் இல்லைங்க ஐயா, இன்னொரு ரகசியத்தும் இந்த மேடையில நான் உடைக்க வேண்டும். நான் இவ்வளவு தூரம் தலைவர்கள் இருக்கும்பொழுது நான் பேசாம போய் என்னுடைய மேடையில இருக்கையில அமர்ந்தால் அது தவறாகிவிடும். இந்த முறை ஐயா ஏன் நிக்கிறாங்க? எண்பத்தி நான்கு வயது, சிட்டிங் எம்பி, ரொம்ப கௌரவமா இருக்கிறாங்க. இந்த முறை ஏன் நிக்கிறாங்க? இந்த கேள்விதான் முக்கியமான கேள்விங்க ஐயா. இந்த கேள்வி ஐயாட்ட கேட்டேன். மக்கள் மீது அன்பு இருக்கு. ஒரு தனி மனிதன் நூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபாய் சொந்த காசை போட்டு தொகுதியை வளர்த்திருக்கார். அரசு பணம் வெறும் பதினேழரை கோடி மட்டும்தான். அதை விட பதினெட்டு படி அதிகமா போட்டிருக்காங்க. ஐயா என்ன சொன்னாங்கன்னா, ஐயா இந்த மோடி என்கின்ற மனிதன் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய மனிதன். திரும்பவெல்லாம் மோடி என்கின்ற மனிதன் இந்திய பேரரசிற்கு கிடைக்க போவது கிடையாது. என்னுடைய ஆசை என்னவென்றால், இந்த மனிதன் மூன்றாவது முறை நானூறு எம்பிக்களை தாண்டி வரும் பொழுது அதிலே பெரம்பலூர் மக்களுடைய அன்பும் இருக்க வேண்டும் என்பதற்காக இடைப்பட்ட ஒரு பாலமாக இந்த பாராளுமன்ற தேர்தல் நிற்க போறேன். அதனால் முழு வளர்ச்சியை பெரம்பலூர் மக்கள் நீங்க பார்க்க போறீங்க. முழுவதுமாக இவருடைய உழைப்பு எல்லாம் இப்ப வெளியே வருங்க ஐயா. கஷ்டப்பட்டு ரயில்வே ப்ராஜெக்டை சாங்ஷன் பண்ணியிருக்காரு, அதற்கான திட்டங்கள் இப்ப வரப்போகுது. பள்ளிகளுக்காக சண்டை போட்டிருக்காங்க, அதற்கான திட்டம் வரப்போகுது. எத்தனையோ இந்த புத்தகத்துல வந்திருக்கக்கூடிய திட்டங்களை அவர் காட்டியிருந்தாலும் கூட வர இருக்கக்கூடிய திட்டம் இன்னும் பிரமாதமான திட்டங்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. நிச்சயமாக ஐயா பாரிவேந்தர் அவர்கள் மறுபடியும் உங்களுக்காக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். பெரம்பலூர் பாராளுமன்றத்தை தமிழகத்தினுடைய முதன்மை பாராளுமன்றமாக மாற்றுவதற்கு அவரோடு நீங்கள் துணை இருக்க வேண்டும் என்று.